வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற இன்பத்தமிழ்ன்ற பாட்டு பார்க்கலாம். இன்பத்தமிழ் அப்படின்ற இந்த பாட்டை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இப்போ வந்து இவர் வந்து தமிழை வந்து என்னென்னலாம் சொல்லி பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து ஒரு அமுது, தமிழ் வந்து ஒரு நிலவு, தமிழ்னா மனம் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. யார்? பாரதிதாசன். தமிழுக்கு வந்து அமுது, நிலவு, மனம்னு பேர் வச்சு பாராட்டுனவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன்னு சொல்லணும். அப்புறம் தமிழ் வந்து எது எதுக்கு என்னென்னவாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருக்காங்க. இப்போ இளமைன்னு கொடுத்தா ஆப்போசிட்டில் பால் நம்ம மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னது எது எதுக்குன்னு நான் ரீட் பண்ணுறேன். இது கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கோங்க. இதிலிருந்து 2 கொஸ்டின் கண்டிப்பாக அடுத்தடுத்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. இளமைக்கு தமிழ் வந்து இளமைக்கு என்னவா இருக்குன்னா பாலாக இருக்குது. தமிழ் இளமைக்கு பால், உயிருக்கு நேர், விளைவுக்கு நீர். இப்போ வந்து ஒரு விளைச்சல் நம்ம விளைய வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? நீர் தேவை. இப்போ விளைவுனா நீருன்னு வச்சுக்கோங்க. அப்புறமாட்டிக்கும் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். நம்ம எங்கே வாழ்க்கை நடத்துவோம்? ஊரில் தான் வாழ்வு. நமக்கு வாழ்வு எங்கே இருக்கும்? நம்ம ஊரில் தான் இருக்கும். அது வந்து ஊருன்னு வச்சுக்கோங்க. புலவருக்கு வந்து வேல், புலவருக்கு வந்து வேல். இப்போ வேல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய புலவர்கள் வந்து இந்த லார்ட் முருகெல்லாம் வந்து போற்றி பாடியிருப்பாங்க. ஔவையார் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். புலவருக்கு வந்து வேல் அப்படி வச்சுக்கோங்க. அசதியாக இருக்கும்போது வந்துட்டு சுடர் தந்த தேனா எது இருக்குதுன்னா தமிழ். அசதிக்கு வந்து சுடர் தந்த தேனாக இருக்கிறது எது? தமிழ். அசதிக்கு தேன். கவிதைக்கு வைரத்தின் வாள். இப்போ வந்து கவிதை வந்து எப்படி இருக்கும்னா வைரத்தோட வாள் மாதிரி இருக்கும். எந்த கவிதை? தமிழ் கவிதை. உயர்வுக்கு வந்து வானு. எப்போவுமே நம்ம சொல்லுவோம் வானமளவு வந்து நம்மளோட உயர்வு இருக்கணும், நம்மளோட புகழ் வந்து வானட்டணும் அப்படி சொல்லுவாங்கள்ல. இப்போ உயர்வுனா வானுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளமையில் நம்ம என்ன குடிப்போம்? குட்டி பிள்ளையா இருப்போம், பால் குடிப்போம். இப்போ இளமைக்கு வந்து பால், உயிருக்கு வந்து நேரு. உயிருக்கு நேர் நிகர் எதுவுமே கிடையாது. அப்போ உயிருக்கு நேருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளமைக்கு வந்து பால், உயிருக்கு நேரு, விளைவுக்கு வந்து நீர், வாழ்வுக்குன்னா ஊர், புலவருக்கு வேலு, அசதினா சுடர் தந்த தேனு, கவிதைக்கு வந்து வைரத்தின் வாள், உயர்வுக்குன்னா வான். இப்போ இந்த பாட்டில் வந்து பின்னாடி புக் பேக்கில் வந்து பொருள் தருக கொடுத்துருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா படிச்சுக்கோங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல் நமக்கு தெரியும். சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. அப்போ இதை எழுதினவங்க யார்? பாரதிதாசன். அவங்கள பற்றின ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் நமக்கு நல்லாவே தெரியும், சுப்புரத்தினம். பாரதியாரோட கவிதை மீது கொண்ட பற்றுனால தான் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி இவரோட பேரை வந்து சுப்புரத்தினன்ற இவரோட பேரை பாரதிதாசன்னு மாற்றிருப்பார். பாரதிதாசனுக்கு வேறு என்னென்ன பேர் இருக்குன்னு இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்கன்னா புரட்சிக்கவி, பாவேந்தர், இந்த இரண்டு இந்த ரெண்டையும் தான் வந்து பாரதிதாசனோட வேறு பெயர்கள்னு கொடுத்துருக்காங்க. புரட்சி கவி பாவேந்தர். அப்புறம் பாரதிதாசனோட கவிதைகள் வந்து எதை பற்றினதாக இருந்துச்சு பெரும்பாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசனோட கவிதைகள் வந்து எதை ரொம்ப வலியுறுத்தி இருந்தது, எதை மையப்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அப்போ தம்மோட கவிதைகளில் வந்துட்டு பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இவற்றை பற்றி பாடியவர் இல்லை வலியுறுத்தியவர்னு கேட்டாங்கன்னா நம்ம யாரை போடணும்? பாரதி தாசன். அப்புறம் இது வந்து முக்கியமானது, இது கேட்டிருக்காங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இந்த பாட்டை பாடினவங்க யாரு? காசி ஆனந்தன். இப்போ வந்து தமிழை ஒன்று நினச்சாலே என் மனசு இனிக்குது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா காசிக்கு போனால் ஆனந்தன் வந்து சொல்கிறாரு. இது எப்போவுமே மறக்கக்கூடாது. இந்த இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னா யார் சொன்னது? காசி ஆனந்தன். அப்புறம் புக் பேக்கில் வந்துட்டு ஒரு மதிப்பெண் வினா கொடுத்துருக்காங்க, இது நல்லா படிச்சுக்கோங்க. ஏற்றத்தாழ்வற்று சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுக்க நம்ம வேலை பார்த்தோம்னா நமக்கு என்ன இருக்கும்? களைப்பாக இருக்கும். அதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலவு கூட்டல் என்று என்பதனை வந்து சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்னா நிலவென்று அப்படின்னு கிடைக்கும். தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னா சேர்த்து எழுதுனா தமிழ் எங்கள் அப்படின்னு கிடைக்கும். அமுதென்று பிரித்து எழுதுனோம்னா அமுது கூட்டல் என்றுன்னு கிடைக்கும். செம்பயிரை பிரித்து எழுதுனோம்னா செம்மை கூட்டல் பயிர்னு கிடைக்கும். இப்போ இந்த இதை நம்ம பாட்டில் ஆல்ரெடி பார்த்தோம்னா அதுதான் பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. விளைவுக்கு வந்து நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வந்து வேல். நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இதில் இன்பத்தமிழ் பாரதிதாசன் எழுதின இந்த பாட்டெல்லாம் நமக்கு நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் நம்ம ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழை வந்து அமுது நிலவு மனம்னு சொல்லி பாடினவங்க யார்? பாரதிதாசன். இளமைக்கு தமிழ் எதுவாக இருக்குது? பால். உயிருக்கு நேரு, விளைவுக்கு நீர், வாழ்வுக்கு வந்து ஊரு, புலவருக்கு வேலை, அசதிக்கு தேனு, கவிதைக்கு வாழு, உயர்வுக்கு வந்து வானு. அடுத்து வந்து நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல், சமூகம்னா நமக்கு தெரியும் மக்கள் குழு, அசதினா சோர்வு. சரியா? அப்புறம் பாரதிதாசனை பற்றி இந்த பாட்டெல்லாம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் இல்லை. பாரதிதாசனோட இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். அவர் யார் மேலே கொண்ட பற்றுனால அவர் பேரை வந்து பாரதிதாசன் மாற்றிருக்காருன்னா பாரதியார் மீது கொண்ட பற்றுனால.
அவருடைய சிறப்பு பெயர் என்னென்னா புரட்சி கவியும் பாவேந்தரும். அப்புறமாட்டிக்கும் பாரதிதாசனோட கவிதைகள் வந்து எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அப்புறம் காசி ஆனந்தனோட சிறப்பு வாய்ந்த கூற்று ஒரு பாட்டு வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு வரி கொடுத்துட்டு அதை சொன்னவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா இதை கரெக்டாக போடணும். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னா காசி ஆனந்தன். அப்புறமாட்டிக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் அமையணும். நாள் முழுக்க வேலை பார்த்தோன்னா அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்றுனா நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள்னா தமிழங்கள், அமுதென்றுனா அமுது கூட்டல் என்று, செம்பயிர்னா செம்மை கூட்டல் பயிர். அடுத்து பொறுத்துக்களை நம்ம என்ன பார்த்துருக்கோம்? விளைவுக்கு வந்து நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேலு. அவ்வளோதான். நல்லா படிங்க. எல்லாமே இந்த மோஸ்ட்லி இந்த பாட்டில் இருக்கிற எல்லாமே லைன் பை லைன் வந்து புக் பேக்லேருந்து எல்லாமே நான் அதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு வந்து இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படிங்க. All the best.